வணக்கம் அனைவருக்கும். ராதே கிருஷ்ணா. ஸ்ரீ கிருஷ்ணமாயா ஜோதிடத்தில் லக்னம் முதல் பனிரெண்டு வீடுகள் அப்படிங்கிற வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வீடு. லக்னத்திலிருந்து ஆறாம் வீடு வரைக்குமான எல்லா பலன்களும் கிரகங்கள் இருக்கும் பொழுது வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு பிரீஃபான கொஞ்சம் டீட்டெயில்டா புரியுற மாதிரியே காணொளிகளாக நம்மளுடைய சேனல் இருக்கு. இது வரைக்கும் நீங்க அதை பார்க்கல அப்படின்னா அதை பார்த்துட்டு இந்த காணொளிக்கு வாங்க, உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக புரியும். ஏழாம் வீடு ஏழாம் வீடு அப்படிங்கிறது எதை குறிக்கும்? லக்னம் நீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிரில் இருக்கக்கூடிய எல்லாமே ஏழுதான். அதுல மிக முக்கியமானது என்ன? மனைவி அல்லது கணவன், நம்மளுடைய ஸ்பௌஸ், சமூகம், நம்ம சந்திக்கக்கூடிய சொசைட்டி, உங்களுடைய காதலின் தன்மை என்ன, அதையும் ஏழாம் இடம் தான் சொல்லும். சிற்றின்ப ஸ்தானம், சாம்பத்திய ஸ்தானம் எப்படி வேணுமானாலும் சொல்லலாம். சோ ஏழாம் இடங்களுக்கு இதெல்லாம் முக்கியமான வீடுகள். இது போகவும் வேற ஏதாவது ஏழு குறிவு இருக்கா அப்படின்னா பத்தாம் இடத்திற்கு பத்தாம் இடம், கர்மஸ்தானத்திற்கு கர்மஸ்தானம், பத்துக்கு பத்து அப்படிங்கிற வகையில பாவத் பாவ முறைப்படி ஏழாம் இடம் சில நிலைகள்ல உங்களுடைய வேலையை குறிப்பதாகவும் இருக்கும். சரி, சோ ஏழாம் இடத்துல வாழ்க்கை துணை இருக்குன்னு சொல்லிட்டோம். நம்மளுடைய காதல், காமம் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத சொல்லிட்டோம். அது வந்து அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜாங்கிறதும் ஏழாம் இடம் சொல்லிடும். ஏன்னா உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி ஏழுல வந்து உட்கார்ந்து இருக்காரு அப்படின்னா உங்களுக்கு காதல் திருமணம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அஞ்சாம் அதிபதி ஏழுல வந்து கெட்டு போயிட்டார். இப்போ ஒரு மேஷ லக்னம், அஞ்சுல சூரியன், அஞ்சாம் அதிபதி சூரியன், அவர் ஏழுல வந்து ஆஹ் நீச்சமாயிட்டார், எந்த வித நீச்ச பங்கமும் கிடைக்கவில்லை அப்படிங்கிற பட்சத்துல காதல் தோல்வியில முடியும் அப்படிங்கறது தெரிஞ்சிரும். சோ ஏழாம் இடத்தை பொறுத்தவரை உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட எல்லாத்தையுமே ஏழாம் இடம் சொல்லிடும், நீங்க எப்படிப்பட்ட திருமணம் பண்ண போறீங்கிறது. இது போக சமூகத்தோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய தொடர்பு என்ன, சமூகத்தோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு என்ன, அதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க, கரெக்டா ஹேண்டில் பண்றீங்களா, சமூகம் உங்களை எப்படி அங்கீகாரப்படுத்த போகிறது, சமூகம் உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கொடுக்குமா, இது எல்லாமே கூட ஏழாம் இடத்துல இருந்தா வருது. இது போகவும் உங்களுடைய தொழிலை குறிக்கக்கூடிய வகைக்கும் ஏழாம் இடத்திற்கு ஒரு சிறு பங்கு உண்டு அப்படின்னே நம்ம சொல்லலாம். சரி, இப்பொழுது இந்த ஏழாவது வீட்டில் நவகிரகங்கள் இருக்கும் பொழுது என்ன நன்மை தீமை, இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக சூரியன் ஆளுமை மிகுந்த ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால கண்ட்ரோலிங்கான ரூலிங் பவரோடு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை ஏற்படுவாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஒரு ரொம்ப சாதுவான பொண்ணை கல்யாணம் பண்றவர் கூட ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தது அப்படின்னா அதற்கு பிறகு அவங்க ஆளுமை தன்மை வந்து அதிகரிக்கும், நல்ல வேலையை கொடுக்கும், அதிகார வேலையை கொடுக்கும், அரசு பதவியை குறிக்கும். அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இப்ப வந்து குரு சூரியன் ஏழாம் இடத்தில் சுபத்துவமாக இருக்காங்க அப்படின்னா அவங்க ஐடி துறையில, பேங்கிங் துறையில, அரசு துறையில இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய தன்மையையும் குறிக்கும்.
இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனால் அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய மனைவி அமையும் அப்படிங்கிறதையும் கொடுக்கும். மனைவியோ கணவனோ அந்த வீட்டுக்கு பேக்ரவுண்ட்ல அரசு தொழில் இருக்கும், அரசு சம்பாத்தியத்தில் சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய மனைவி அப்படிங்கிறதையுமே குறிக்கும். சோ ஏழாம் இடத்தில் சூரியன் இருப்பது பொதுவா ரொம்ப சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது ஒரு வகையில திருமண தடைகளையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுனாலும் இந்த ரொம்ப என்ன சொல்றது, சில இடங்கள் இது தோஷமாக சொல்றாங்க. ஃபுல்லா தோஷம் கிடையாது. இருப்பினும் இந்த மாதிரி ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளான ஒரு லைஃப் பார்ட்னர்ஷிப் இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ஜாதகங்களை ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. அதனால சில எப்படியுமே அவர் பாவி, அரை பாவி. சோ ஆகையினால அந்த தன்மை வந்து இருக்கும். ஏழாம் இடத்தில் சந்திரன் அழகிய வாழ்க்கை துணை, தன்னை விட அழகான வாழ்க்கை துணையை நிச்சயமாக கொடுக்கும். அந்த வாழ்க்கை துணைக்கு ஒரே மாதிரியான சிந்தனை இருக்கவே இருக்காது. நிலைத்த தன்மையற்ற வாழ்க்கை துணையை குறிக்கும். பொதுவாக ஆண்களுக்கு ஏழு சந்திரன் இருப்பதை சரின்னே சொல்லிடலாம். ஏன்னா இன்னைக்கு வரைக்குமே bread winners of the family ninety பர்சன்ட்ல நம்ம சொல்றதெல்லாம் வந்து மிச்சம் இருக்க பத்து பர்சன்ட் கம்பேர் பண்ணி நீங்க பேசக்கூடாது. நைன்டி பர்சன்ட் ஆஃப் the வீட்ல பெண்கள் இன்னைக்கு இண்டிபெண்ட் ஆனாலுமே சாப்பாட்டுக்கு காசு கொடுக்கறது மேக்சிமம் ஆண்களா இருக்காங்க இல்லையா? இருக்கணும், அதுதான் சரி, ஆண்களா தான் இருக்கணும். பெண்கள் சம்பாத்தியத்துல குடும்பம் நடத்தணும்னு நினைக்க கூடாது, ஆண்கள் தான் செய்யணும், அது அவர்களுடைய பொறுப்பு. சரி, ஆக அப்படி இருப்பதனால் ஆண்களுக்கு ஏழில் சந்திரன் இருப்பது நன்மைதான். அவங்க வந்து ஈட்டி கொடுக்கக்கூடியது, அதாவது கணவனால் மனைவியால் பொருள் ஈட்டும் வசதியும் சுபத்துவமாக இருக்கக்கூடிய சந்திரன் கொடுத்துருவார். ஆனாலும் இரட்டை வேடம் கொண்ட வாழ்க்கை துணையை கொடுத்துருவார். சந்திரனுக்கு தான் தேய்பிறை வளர்பிறை உண்டு. சந்திரன் எந்த வீட்டுல இருந்தாலும் அங்கிருந்து உங்களுக்கு எல்லாமே டபுள் டபுளா கொடுக்கும். அந்த தன்மை உங்களுக்கு மாறிட்டே இருக்கும். நிலைத்த தன்மை அந்த வாழ்க்கை துணையிடம் இருக்காது. சுகபோகியாக இருப்பாங்க. ஆஹ் பெண்ணாக, அதாவது ஆணுக்கு இப்படி இருக்கும் போது அழகிய மனைவி, அவர்களுக்கு அந்த அழகு மேல அதீத ஆசையும் அதன் மேல அதிக ஈடுபாடும் அதற்காக செலவு செய்யக்கூடியதாகவும் கொடுத்துருவாங்க. ஆணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அதேதான். பட் ஆணாக இருக்கும்போது இதுல நெகட்டிவிட்டி வேற மாதிரி எடுக்கணும். நிலைச்சு ஒரே வேலையில இருக்க மாட்டாங்க. சொன்னதை சொன்ன மாதிரி செஞ்சு முடிக்க மாட்டாங்க. ஒரே மாதிரியான மைண்ட் செட் இருக்காது. பொதுவாக ஏழு சந்திரன் இருக்கக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை அப்படிங்கிறவங்க ஒரு டெசிஷனை ஸ்ட்ராங்கா எடுக்கிறவங்களா இருக்க மாட்டாங்க. மேக்சிமம் அவங்களோட மைண்ட் பிளக்சுவேஷன் ரொம்ப நிறைய இருக்கும். அந்த மாதிரி தன்மை உடையவராக இருப்பாங்க. இது வந்து அகெயின் பாதி பாதி தான். சூரியனை சொன்னது போல வளர்பிறை தேய்பிறை தன்மையை கொண்டு அவர்களுடைய சுயஜாதகத்தை பார்த்து முடிவு செய்யப்பட வேண்டியது உண்டு. அடுத்ததாக செவ்வாய். செவ்வாய் ஏழுல இருக்கிறது தோஷங்க. நம்ம செவ்வாய் தோஷம்னு சொல்றோம் இல்லையா? ரெண்டு நாலு ஏழு எட்டுல செவ்வாய் இருந்தனா பன்னெண்டும் சொல்றோம். பட் ரொம்ப முக்கியம் ஏழு எட்டுல செவ்வாய் இருந்தனா செவ்வாய் தோஷம். ரொம்ப அதீதமாக அடங்காத தன்மை கொண்ட, அடங்கா பிடாரி தன்மை கொண்ட, எல்லாத்திற்கும் சண்டை செய்யக்கூடிய, எல்லாத்திற்கும் வீண் வாக்குவாதம் செய்யக்கூடிய, பெண்களுக்கு இருக்கும் பொழுது ஒரு மாதிரி ஆண்மை தன்மை கொண்ட ஆண் எடுத்துக்கிட்டாலும் அவர்களை சமாளித்து வாழ்வது என்பது இவர்களுக்கு ரொம்ப சிக்கல். இவங்களுக்கு தாம்பத்திய ஈடுபாடும் நிறைய இருக்கும். அதனாலதான் அந்த செவ்வாய் தோஷம்னு சொல்றோம். அந்த தோஷத்துக்கு ஈக்குவலான தாம்பத்திய ஈடுபாட்டு கொண்ட ஒரு வாழ்க்கை துணை வரணும் அப்படிங்கிறதுனாலதான் செவ்வாய் தோஷத்துக்கு ஈக்குவலண்டா செவ்வாய் தோஷ ஜாதகத்தை நம்ம இணைக்கிறோம். இதுதான் அதுல முக்கியம். பட் அதை தாண்டி ஏன்னா இந்த வீடுகள்ல செவ்வாய் இருந்தா எப்படியும் அந்த திருமணம் தாம்பத்திய ஸ்தானங்களோடு செவ்வாய்க்கு வந்து தொடர்பு வரும். ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருக்காரு அப்படின்னா அவர் அதோட கனெக்ட் ஆவாரு. சோ அதே மாதிரியான இயல்பு கொண்ட ஒரு ஜாதகத்தை இணைச்சிடணும் அப்படிங்கிறது தான் செவ்வாய் தோஷம் உண்டு. தோஷம்னா அவங்களுக்கு மனைவி இல்லாம போயிருவாங்க, கணவன் இல்லாம போயிருவாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி தன்மையெல்லாம் கிடையாது. பட் இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரிய சந்திரர்கள் ஏழாம் இடத்துல இருக்கும்போது அவர்களுக்கு சமூகத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது தன்னுடைய துணையால் சில அவமானங்களை சந்தித்தே தீர்வார். அந்த அவமானத்தோடு தான் வாழணுங்கிறது அவருக்கு தெரியும். அப்படியே உள்ள ஊமை குத்தா இருக்கும், வெளியே தெரியாம மறைச்சிக்க வேண்டியதான், வேற ஒண்ணும் பண்ண முடியாது. அங்க பாவிகளோடு செவ்வாய் செவ்வாய் இருந்தா இன்னும் கொஞ்சம் கஷ்டம்தான். செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்தா நேரா லக்னத்தையும் அவர் பாப்பாரு இல்லைங்களா, லக்னத்தையும் பாப்பாரு, ரெண்டாம் இடத்தையும் பாப்பாரு. சோ இது ஒரு மாதிரி சிறப்புன்னு சொல்றதுக்கு இல்லைங்க. செவ்வாய் ஏழுல இருப்பது சிறப்பு கிடையாது. வேலைக்கு போகக்கூடிய அல்லது ஏதாவது ஒரு வகையில் பொருளாதாரம் நன்மை தரக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை அமைய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் ஏழில் செவ்வாய் இருப்பது சிறப்பு அல்ல. அதுல நிறைய சிக்கல்களை கொடுக்கவே செய்யும். அதே மாதிரி கடகராசி ஆஹ் அந்த மாதிரிலாம் இருந்து நீ ஏழுல செவ்வாய் உச்சமாலாம் ஆச்சுன்னா திருமண வாழ்க்கை கேள்விக்குறிதான். ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு, ரொம்ப கஷ்டம். அது வந்து சிறப்புன்னு சொல்ல முடியாது. அடுத்ததாக ஏழில் குரு. குரு ஏழுல இருக்கிறது அவருக்கு திக்பலம் அல்ல, நிஷ்பலம். நிஷ்பலமாக இருந்தாலும் பொறுப்பான மனைவியை கொடுப்பார் அல்லது பொறுப்பான ஒரு கணவனை கொடுப்பார். ஒரு ஒழுக்க சீலம் வந்து அவர்களுக்கும் இருக்கும், அவர்களுடைய மனைவிக்கும் இருக்கும். பல இடங்கள்ல நல்ல தாய் தந்தையர்னுடைய சம்மதத்தோடு காதல் திருமணம் அடையக்கூடிய தன்மையை குரு ஏழுல இருக்கும் போது கொடுப்பார். குரு ஏழுல இருக்கும் பொழுது அவர் அங்கிருந்து அஞ்சாம் இடத்தை, அதாவது லாபஸ்தானத்தையும் சரிங்களா, லக்னத்தையும் மூன்றாம் இடத்தையும் பார்ப்பார். அப்ப லாபம் நல்லா இருக்கும், லக்னம் நல்லா இருக்கும், முயற்சி ஸ்தானம் புகழ் ஸ்தானம் நல்லா இருக்கும். அப்படிங்கிறதுனால திருமணத்துக்கு பிறகு லாபமும் கௌரவமும் முன்னேற்றமும் முயற்சியும் முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பை வந்து ஏழுல குரு இருக்கும்போது கொடுத்துருவார். அவர் அங்க நிஷ்பலம்ங்கிறது மட்டும் ஒரு சின்ன ஒரு இதுதான். கொஞ்சம் வைஃப் அல்லது கணவன் ஏழாம் இடத்துக்குரியவர் ரூலிங்கா இருப்பாங்க. ஆயினும் ஒரு நல்ல அங்கீகாரம் சமூகத்தில் கிடைக்கும். ஏழாம் இடம்ங்கிறது சமூகம் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். பாவிகள் இருக்கும் பொழுது அவர்களுடைய தாம்பத்தியத்துல வித்தியாசங்கள் இருக்கும். சுவர்கள் இருக்கும் பொழுது அது ஒரு நல்ல தன்மையுடையதாக இருக்கும், நேர்மையானதாக இருக்கும். அந்த மாதிரியான சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அப்படிங்கிறதுனால இவங்க தவறான எண்ண ஓட்டங்களுக்கு மேக்சிமம் போக மாட்டாங்க. நன்மைன்னே எடுத்துக்கலாம். சூரிய பெரிய நன்மை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா லக்னத்துல குரு இருக்கிற அளவுக்கு இது சூப்பர் இல்லைன்னாலும் தப்பு ஒண்ணும் கிடையாது. ஏழுல குரு இருக்கலாம், it's okay, நல்லதுதான். அவரு கண்டிப்பா மிதுன லக்னக்காரராகவோ மீன லக்னக்காரராகவோ இருக்கக்கூடாது.
அப்படி இருந்தா அது ஏழாம் இடத்துலயே ஆட்சி, பாதகாதிபதி ஏழாம் இடத்துல ஆட்சின்னு அது திருமண மொத்தத்தையுமே முடிச்சு விட்டுருவாரு. இன்னைக்கு ஒரு ஜாதகம் பார்த்துட்டு வரேன். முதல் திருமணத்தை டைவர்ஸ் பண்ணிட்டு இரண்டாம் திருமணம் பண்ண போறார். அவர் மிதுன லக்னக்காரர். அவருக்கு ஏழுல குரு ஆட்சி, கூடவே சூரியன். இதுவே இதுவே இந்த இடத்துல சூரியனுக்கு பதிலா ராகு இருந்திருந்தால் அவருக்கு டைவர்ஸ் ஆகாது. ஏன்னா அங்க பாவி சேர்ந்திருக்காரு, குரு வலு பெறல. இங்க இவருக்கு குரு வலுவானது பத்தாதுன்னு சூரியனும் மூன்றாம் இடம் இளைய துணையை குறிக்கக்கூடியவர் அங்க போய் உட்காந்துட்டாரா, அப்ப இவருக்கு முதல் திருமணம் தோற்றே தீரும், இரண்டாம் திருமணம் தான் நிலைக்கும். அதுதான் அவர் பண்ண போறாரு. சோ ஆக இந்த ரெண்டு லக்னங்களை தவிர மீனம் மற்றும் சாரி மிதுனம் மற்றும் கன்னியை தவிர மற்ற எல்லார்களுக்கும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவால் எந்தவித பாதிப்பும் கிடையாது. அடுத்ததாக ஏழாம் இடத்தில் சுக்கிரன். சுக்கிரன் ஏழுல இருக்கிறதும் கண்டிப்பா வந்து நல்லதுன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அது களத்திர தோஷமாக கன்சிடர் பண்ணப்படும். ஏன்னா சுக்கிரன் அகெயின் காரகோ பாவக நாஸ்திப்படி ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறது ஒரு விதமான களத்திர தோஷம். அதுவும் சுபர் வீடாக இருக்கிற இருத்தலோ ஆஹ் சுக்கிரனோட வீடாகலே இருத்தலோ கண்டிப்பாக அகெயின் கொஞ்சம் அதிகமான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதான். ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது திருமண தோஷங்களை கொடுக்கும். திருமணமே ஆகாத தன்மை அல்லது பல திருமணங்களை திருமணங்களை செய்ய வேண்டிய தன்மை அல்லது பொருத்தமில்லாத திருமணம் அஹ் அப்படின்னு ஒரு நிறைய தோஷங்களை கொடுக்குது. லக்ஸரி ஐட்டம் கொஞ்சம் கிடைக்கும், ஆஹ் ஆடை ஆபரணங்கள், அதே மாதிரி லக்ஸரியான கூட்ஸ் சார்ந்த வேலைகள். ஆஹ் ஒரு சில இடங்கள்ல வந்து ஐடி துறையுமே கூட ஏழாம் இடத்துல இருக்க சுக்கிரன் வந்து நல்ல வேலையை கொடுக்குறாரு, வேலை ரீதியா ஓகே அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் திருமணம் ரீதியா எடுக்கும் பொழுது ஏழாம் இடத்துல இருக்க சுக்கிரன் கண்டிப்பாக நன்மையை தரக்கூடியவராக இல்லை. பார்த்த நிறைய ஜாதகங்கள்ல அந்த ஏழாவது திருமணத்துல அதாவது ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா உடனே திருமணம் நல்லா நடக்காதுன்னா அப்படி கிடையாது. அதுல நிறைய விதிவிலக்குகளும் உண்டு. பொதுவாக ஏழில் திரு ஆஹ் சுக்கிரன் இருப்பது திருமண தோஷமாக காரகோபாவக நாஸ்திப்படி கருதப்படுகிறது. அதனால அது வந்து சிறப்புன்னு எடுத்துக்க முடியாது. அடுத்ததாக புதன். புதனும் வந்து கிட்டத்தட்ட குரு மாதிரி தான். அஹ் சுபர் ஏழாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது புத்திசாலியான மனைவியை கொடுப்பார். கொஞ்சம் பொறுப்புணர்வும் எடுத்துக்கலாம். பட் இரட்டை தன்மையுடைய நிலைத்த புத்தியற்ற ஆஹ் மனைவியை கொடுத்துருவார், மனைவியோ அல்லது கணவனோ. அதே மாதிரி நுனிப்புல் மேய்ச்சல் மாதிரி அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் ப்ராடா தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு டெப்தான நாலேஜும் அவங்களுக்கு ப்ராடான நாலேஜ் இருந்தாலும் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிடும். ஒருத்தர் ஒருத்தர் வழிகாட்டுதல் செய்து கொள்ளலாம். பட் இருப்பினும் இங்கே புதன் தனித்து இருப்பதை விட சூரியனோடு சேர்ந்து இருந்தால் நல்லது. சூரியன் தனியா இருந்தாலும் கொஞ்சம் ப்ராப்ளம்னு பார்த்தோம். சேர்ந்துதான் மேக்சிமம் இவங்க ரெண்டு பேரும் இருப்பாங்க பாதி நாட்கள் அப்படிங்கிறனால சேர்ந்து இருந்தா நன்மை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இதுவும் ஆஹ் மீனம் மற்றும் தனுசு லக்னத்திற்கு விதிவிலக்கு. இவருங்க ரெண்டு லக்னத்துக்கும் ஏழுல தனிச்சு புதன் இருந்தா திருமண தோஷங்கள் பெரிய அளவுல ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்ற லக்னங்களுக்கு பெரிய கெடுதல் அப்படின்னு எதுவும் கிடையாது அப்படிங்கறது ஓரளவு எடுத்துக்கலாம். மற்ற லக்னங்களுக்கு புதன் ஏழுல இருப்பது ஒரு மாதிரியா ஓகே தான்.
ஆஹ் அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம. அடுத்ததாக சனி ஏழுல இருப்பது. சனி ஏழுல இருக்கிறத பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அது திருமண தோஷம்தான். சமூகத்துல நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். ஆஹ் அதாவது சமூகத்துல நிறைய வேலை செய்வீங்க, பட் அங்கீகாரம் ரொம்ப குறைவா கிடைக்கும். ஒரு கூட்டமா ஒரு நாலு பேர் கிளம்பி போய் ஒரு விஷயம் பேச போறாங்கன்னா முதல்ல எந்திரிச்சு போற ஆள் இந்த ஏழாம் இடத்துல சனி இருக்கக்கூடிய ஆளா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அது ரெகனைசேஷன் பெருசா கிடைக்காது. திருமண தோஷம் பெரிய அளவுல கொடுக்கும். லேட் மேரேஜ், பெண்களுக்கே முப்பது வயதை கடந்து அப்படிங்கிற மாதிரி திருமணத்தை கொடுத்துரும். ஆண்களுக்குலாம் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல கூட திருமணம் நடக்காத வகையில இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியினுடைய தொடர்பு கொடுத்துரும். ஏழாம் இடத்துல அவர் இயல்பாக திக்பலம் அடைவர். அதனால ஏழாம் இடத்துல சனி இருக்கிறத திருமணம் சார்ந்த விஷயங்களை நல்லதுன்னு சொல்லவே முடியாது. ஏதாவது சுபர் தொடர்பு கிடைத்தாலுடைய நல்லதுன்னு சொல்லவே முடியாது. இங்க வந்து சனி ராகு, சனி கேது, சனி குரு, சனி சந்திரன், சனி செவ்வாய் இப்படி எல்லாம் காம்பினேஷன்ஸ் வந்துச்சுன்னா முடிஞ்சு சோலி முடிஞ்சுதான், ரொம்ப கஷ்டம். அது வந்து சனி சுக்கிரன் இருந்தா கூட ஒரு மாதிரியான திருமணத்துல நிறைய சிக்கல்கள், பெற்றோர்களுக்கு ஒத்துக்கொள்ளாத திருமணம், பொருத்தமில்லாத திருமணம், இந்த மாதிரி எல்லாம் அமைச்சு வச்சிருவார். வயது மூத்த பெண்களோட தொடர்புகளை ஏற்படுவது, அல்லது ரொம்ப வயது வித்தியாசத்துல பெண்களுக்கு திருமணம் பண்ணும்போது வயதான தோற்றம் உடைய பத்து வயசுக்கு மேல வித்தியாசம் உடையவர்களை திருமணம் பண்றது, இப்படித்தான் வந்து அமையும். ஸோ திருமண காரியத்துல இது நல்லதில்லை. ஆனா வேலை ரீதியா நல்ல வேலையை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும். ஆஹ் நீங்க நல்லதான் பண்றீங்கன்னு தெரியும், பட் ஃபுல்லா ரெகனைஸ் பண்ண மாட்டாங்க. பட் நீங்க சமூகத்துல ஒரு ஆளாக தெரியக்கூடிய தன்மையை ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கொடுக்கும் அப்படின்னா அது மிகையே அல்ல. அடுத்ததா ஃபைனலா இருக்கக்கூடியது ராகு கேது மட்டும்தான். ராகு கேதுக்கள் ஏழாம் வீட்டுல இருப்பது அப்படிங்கிறது ஒரு திருமண தோஷம், சர்ப தோஷமாகும். அதனாலதான் ஒண்ணு ரெண்டு ஏழு எட்டுல, அதாவது இவங்க ஒண்ணுல இருந்தா ஒருத்தவங்க ஏழுல இருப்பாங்க, அதே மாதிரி ரெண்டுல இருந்தா எட்டுல இருப்பாங்க. இந்த காம்பினேஷன்ல இருந்தா அதே மாதிரி திருமண தோஷம் உடையவர்களை திருமணம் முடிக்கணும் அப்படிங்கிறது நம்ம சொல்றோம். இது வந்து என்ன அப்படின்னா ராகு ஜென்மத்துல இருக்கும்போது அவங்க நிறைய ஆசைப்படுபவர்களாக இருப்பாங்க. ஸ்பெகுலேஷன் பிடிக்கும், ஆடம்பரம் பிடிக்கும், இந்த மாதிரியான ஆசைகள்லாம் அவங்களுக்கு இருக்கும். எட்டுல இருக்கக்கூடிய, அதாவது ஏழுல இருக்கக்கூடிய கேதுவுக்கு இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாத சில தன்மைகள் வந்துடும். ஸோ இந்த மாதிரியான ஒரு பொருத்தம் இல்லாத காம்பினேஷன்ஸ் வந்து வந்துடும். ஸோ ரொம்ப நல்லா சிறப்பா இருக்கக்கூடிய ஜாதகத்தை இந்த மாதிரி தோஷ ஜாதகங்களோட இணைக்க கூடாது. தோஷமும் தோஷமும் சேர்ந்து போகிற மாதிரியான அமைப்புகளை தான் பார்க்கணும். பட் அதுலயும் நிறைய விதிவிலக்குகள் இருக்கு. அவங்களுக்கு ராகுகேது த தசையே வராது இன்னொரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்படின்னா அப்பெல்லாம் வந்து இருபத்தி ஏழு வயசுக்கு மேல அந்த தோஷத்தை கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இருப்பினும் மூல நூட்கள் சொல்லுறபடி ஏழாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருப்பது திருமண தோஷம் தான். பொருத்தம் இல்லாத கணவன் மனைவியை கொடுக்கும். ஏழுல கேது இருந்ததுன்னா அவங்களால உங்களுக்கு திருப்தி கிடைக்காது. நீங்க எதிர்பார்க்கிற எல்லாத்துக்குமே ஆப்போசிட்டான ஒரு பர்சனா அவங்க இருப்பாங்க. ஆஹ் நீங்க லைஃப்ல என்னென்னலாம் ஒரு லைஃப் பார்ட்னர் குவாலிட்டி இருக்கணும், உங்களுக்கு லக்ஸரி பிடிக்கலாம் அல்லது சேமிப்பு பிடிக்கலாம், அதுக்கு டோட்டலா ஆப்போசிட்டா ஒருத்தவங்க இருப்பாங்க. அது மாதிரியான அமைப்பு கேது ஏழுல இருக்கும்போதும் ராகு ஏழுல இருக்கும்போது எவ்வளவு செஞ்சாலும் பத்தலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மை உடையவராக ராகு ஏழுல இருக்கும்போது இருக்கும். இவர்களுக்கு நிறைய காதல் ஃபெயிலியர்ஸ் வந்து கொடுக்கும். நிறைய காதல் இருக்கும், ஆனா ஃபெயிலியர் ஆயிடும். அதெல்லாம் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு கொடுக்கும்.
அண்ட் ஏழாம் இடத்துல ராகு இருக்கும்போது பேராசை பிடித்த ஒரு வாழ்க்கை துணை அமையக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிறையவே உண்டு. ஸோ நீங்க எவ்வளவு செஞ்சீங்கனாலும் அவங்களை திருப்திப்படுத்த முடியாது. கேது இருந்தா நமக்கு திருப்தி கிடைக்காது. ராகு இருந்ததுன்னா நம்ம பொருளாதார ரீதியா பர்டிகுலரா நிறைய சுகபோகங்களை அவங்களுக்கு நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனாலும் பத்தல, நான் பத்து சாரி வாங்கினா நான் வந்து நூறு சாரி வாங்கினா நினைச்சு நீ பத்து தான் வாங்கி கொடுத்துருக்க, நீ ஒரு லட்ச ரூபா சம்பாதிப்பேன்னு நினைச்சு நீ ஐம்பதாயிரம் தான் சம்பாதிக்கிற, இப்படி வாழ்க்கை துணை சொல்லிக்கிட்டே இருக்கிறத கேட்க வேண்டிய அமைப்புங்கிறது ஏற்படும் ஏழுல ராகு இருக்கும்பொழுது. இதை வந்து மறுக்க முடியாது. சோ இதுதான் ஏழாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் இருப்பதற்கான பலன்கள். பயனடைந்திருக்கும்னு நினைக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ராஜலட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.